இன்றைய காணொளி என்னன்னு பாத்தீங்கன்னா அரைச்ச சம்பளம் பானம் தான்.
சாரல் மாதிரி போட்டுக்கலாம்.
சொல்லு பாப்போம்.
ம்
செத்தலை சாப்பிட இயலாது, வெங்காயத்தை சாப்பிட இயலாது. சீ வை தேவனகு
ம் கருவேப்பிலையும் வறுத்து அக்கோ தேங்காய் ஸ்ட்ராங்.
பாகுபலி சம்பல்ல எடுத்து
அக்கா டுடே what plan.
சொல்லு.
கையில் தேங்காய், கீழே தேங்காய் உரிக்கிற கருவி, பக்கத்தில் திருவி.
சரி, அதுக்கு முதல் உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா.
நான் தான் உங்க கஜன்.
ஓகே, இன்றைக்கு இந்த காலப்பொழுதுல ஒரு முக்கியமான வேலைக்கு வந்திருக்கிறோம். சரியா பசி
தேங்காய் உரிக்க வந்திருக்கும். தேங்காய் அக்காவுக்கு கையில் கொடுத்ததுனால எனக்கான வேலை தேங்காய் உரிப்பது.
சரியா பசிக்குது. அப்ப இன்றைக்கு என்னடா சம்பளம் அரைச்சு பான் சாப்பிடுவோம். அதுக்கு முதல் கஜன் என்ன செய்ய போற? தேங்காய் உரிக்க போறேன். ஆ புரியுங்க.
தேங்காய் உரிக்க போறாரு. சரியா?
இது என்ன கஜன்?
இது வந்து செட்டப் பார்த்தா தெரியுதுக்கா, தேங்காய் உரிக்கும் கருவி.
தேங்காய் உரிக்கும் நல்ல கருவிதான்.
கருவி
உரி
பாருங்க, அடியில் ஒரு ஃபிட்டிங்ஸ், மேலே ஒரு ஃபிட்டிங்ஸ். எப்படி ஒரு அறிவு டெக்னாலஜியா. இதை முதலாவது குத்தி கொள்ளவும், நெஞ்சை குத்தி கொள்ளக்கூடாது.
தேங்காவே குட்டி கொள்ளவும்.
ஆ இப்போ தேங்காய் உரிப்பதற்காக ஓ ஓ ஓ மேலே மேலே ஆ இப்போ மேலே எடுக்கணும்.
பாகுபலி.
அக்கோ தேங்காய் ஸ்ட்ராங், நாங்கள் வீக். ஆ
சரி
ஆ வெற்றிகரமாக நடைபெற்றது முதலாவது பகுதி.
பாத்தியா
அடுத்து வாவ், தேங்காய் ரெடி.
நல்லா இருக்குல்ல?
நாங்க உரித்த தேங்காய், மரத்திலே ஏறி பிடுங்கிய தேங்காய்,
சொல்ற பையன் பிறந்த சொல்லணும். கீழே விழுந்திருந்த தேங்காய் பொறுக்கிட்டு வந்துட்டு மரத்துல நீ ஏறுன ஒற்றை அடியில உடைச்சாச்சு.
கீழே விழுந்து கிடந்த தேங்காய் பொறுக்கிட்டு வந்து
எங்கேயாவது போயிட்டு வரைக்கும் ஏதாவது ஒன்று பொறுக்கிட்டு வருவேனே.
இது என்னதுக்கா
இது என்னன்னு தெரியாம ஏன் உயிர் வாழ்ற? நான் விட்டது போயிட்டு செத்தல் எடுத்துட்டு வா சம்பளுக்கு.
சொல்லுங்கக்கா.
செத்தலை தவிர மிச்சம் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன்.
இல்லக்கா, செத்துல போனேன்னா காணாம போயிடுச்சான். கண்ணில் இது பட்டுச்சு, சாப்பிட்றதோன்னு எடுத்துட்டு வந்தேன். அதான் கேட்டுட்டு.
இது சாப்பிட்றதுதான் இப்படி சாப்பிட்றல்ல.
ம்
இது கஜு பழம் பழுத்துட்டு இதை இப்போ சின்ன சின்ன வெட்டி உப்புக்குள்ள போட்டுட்டு தான் சாப்பிட்றது.
ஆ ம்
சாப்பிடுப்ப அப்படி இருக்கண்டு அது போடா, ஒருக்கா கடிச்சா ஒன்றும் செய்யாது.
உப்பெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னீங்க. இந்த புட்டிங்கக்கா ம் வாவ்.
நல்லா வாசம் அடிக்குது எல்லாம். இது மரத்திலேயே பழுத்தது.
ம் நல்ல வாசம் அடிக்குது. ம் இதோ சுவையாக இனிப்பாக இருக்கு.
என்ன மரத்திலேயே பழுத்தது.
ம்
ம் மரத்தை கொண்டே காட்டிட்டு வா.
நான் மரத்தை பண்ணுங்கள வச்சிருந்த எடுத்துட்டு வந்துட்டேன்.
எங்க போனாலும் களவெடுத்து பழகு.
ம்
உலகத்திலேயே மிகவும் கஷ்டமான வேலை இது தேங்காய் திருவுறது தான் என்ன பொறுத்தளவுல. தேங்காவை திருவி பால் எடுத்து வச்சிட்ட வேண்டா, அங்கால சமைச்சதுக்கு சமன்.
மேக் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
சூ எல்லாம் வறுத்து எல்லாம் கொண்டு வந்துருக்கு.
செத்தலை வறுத்து, கருவேப்பிள்ளைய வறுத்து, உப்பை ஐயோ பூண்டை வறுத்து எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
வந்துட்டு
ம் உங்க எல்லாத்துக்கும் டவுட்டாக இருக்கும் அக்கா என்ன செய்கிறாங்கன்னு. அக்கா சொல்லுங்கக்கா.
ஓகே, நன்றி நன்றி. உங்கள் தண்ணி சேவைக்கு நன்றி. தண்ணியை நிப்பாட்டுங்க அம்மா. குட். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? சம்பல் அரைக்கிறதுக்கு செத்தல் மிளகா, உப்பு, கருவேப்பிலை, உள்ளி, வெங்காயம். இது இப்போ அம்மா வந்து செத்தல், கருவேப்பிலை, உள்ளி எல்லாம் வறுத்து தந்துருக்குறாங்க. எங்களுக்கு இங்கே அரைக்கிற மட்டும்தான் வேலை.
ம் முதலில் செத்தலை போடுவோம்.
முதல்ல செத்தலை போடுவோம். செத்தலோட சேர்த்து
உப்பையும் கருவேப்பிலையும் வறுத்த கருவேப்பிலையும் போடுவோம்.
ம் இந்தா இது அப்படி.
ஓகே, இப்போ
ஓஹோ, இங்கே நான் ஏதாவது ஒரு சாப்பாடு செய்யக்க ஏதாவது ஒரு உயிரினம் அதுக்குள்ள வந்துட்டு போகுது. வாங்க வெளியில வாங்க தயவு செய்து.
உயிரினத்துக்கும் உங்கள் சாப்பாடு அவ்வளோ பிடிச்சிருக்கு.
வீட்டை நாய் கூட கத்துது சம்பளுக்கு.
வாவ், ம் அக்கா நல்ல மனம் வருது.
கஜன் முதல்ல வந்து வறுத்த செத்தலும் கருவேப்பிலையும் உப்பும் வச்சு அரைச்சினாங்க. வெங்காயம் வச்சு அரைச்சா வெங்காயம் வந்து அரைக்க அரைக்க தனி தன்மையாக வரும் தானே. அப்போ செத்தல் வந்து இன்னும் கொஞ்சம் அரைப்படும்.
ஆமாக்கா. ஓ, அதனால தான் எல்லாத்தையும் ஒன்றா போடலையாக்கா?
ம் ஒண்டா போட்டு இதாக்குறதுக்கு சம்பல் இடிக்கிறோமா.
எங்களுக்கு ஒரு
இப்போ சம்பல் நாங்கள் அரைக்கிறோம். ஒன்று ஒண்டா தான் போட்டு அரைக்கணும். இந்த பத்தியா தனி தன்மையாக வந்துட்டு
இல்லைக்கா. அக்கா மிச்சம் வெங்காயம்.
சாப்பிடு நீ. சீ வை தேவை எனக்கு.
ஒரு வீடியோ செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள எங்கட கஜெண்டா அளப்பறே இருக்கு. பாதி அவனே சாப்பிட்டு முடிச்சிருவான். நான் அளவா எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வந்தா
அவங்களுக்கே தெரியும் இன்றைக்கு நான் எவ்வளோ அமைதியாக இருக்கேன்.
அமைதியா இருக்கிறேன்னு சொல்லு பாப்போம்.
ம்
செத்தலை சாப்பிட இயலாது, வெங்காயத்தை சாப்பிட இயலாது, அதனால அமைதியா இருக்கிற
அதானக்கா பசிக்குதுக்கா.
பொறுது கஜ. சரி, அடுத்தது கொஞ்சம் உள்ளியை வைப்போம். உள்ளியும் வெங்காயம் வைப்போம். உள்ளி அரைக்க நல்ல ஒரு வாசம் பெறும். அந்த வாசத்தை போன உணர முடியாது.
நேரில் தான் உணரலாம்.
எப்படி இருக்கேன்?
வாவ், அழகா இருக்கு.
என்ன அழகா இருக்கு,
இந்த
என்ன அழகா இருக்குன்னு சொல்லு.
வண்டியை கொஞ்சம் உள்ள எடு. மார்னிங் வந்து பேச்சு வாங்கிக்கிட்டே இருக்கு அக்கா கிட்ட. இன்றைக்கு நாளே
இல்லாம உள்ளி அரைக்க அழகா இருக்குன்னு சொல்ல இல்லையா? ஆ, வாசமா இருக்கேன்டா ஓகே.
இன்றைக்கு இன்றைக்கு நாளே அக்கா பேசிக்கிட்டே இருக்காங்க.
உன்னை நான் பேசாம இருந்தாதான் நீ அன்றைக்கு யோசிக்கணும், ஏண்டா அன்றைக்கு நான் அக்கா பேசலன்ட்டு.
அதான்க்கா, இந்த அம்மியில வைத்த மிளகா போல நீ ஏசிக்கிட்டே இருக்கீங்க. வலிக்குது எனக்கு.
உவமை ஓமானமெல்லாம் சேர்த்து கதைக்கிறானா.
எனக்கு தான் அவமானம்.
சரி, இப்ப தேங்காய் போட்டுட்டு வா. வெங்காயத்தை அப்படியே வச்சுட்டு தேங்காய் போடுது. இதுல வைக்கலுமா கஜம் வெங்காயத்தை? தேங்காய் இவ்வளவு போடுவோம்னா கொஞ்சம் போடுவோம்,
மலை சாரல் மாதிரி போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ம் போட்டாச்சு. இப்போ அரைச்சிக்கலாம்.
ஆ, அந்த மழை சாரல் மாதிரி போட்டாச்சு.
அப்படி இல்லை, இப்படி மலை சாரல் மாதிரி போட்டுக்கலாம். வறுத்த இடித்த சம்பல், சுவையான சம்பல், சிவப்பு சம்பல், தேங்காய் சம்பல்.
செந்தூர நீ பசியில இருக்கிறேன்ட்டு எனக்கு விளங்குது. இல்லாட்டி அது எனக்கு இப்ப பதிலடி கொடுத்துருப்ப.
உங்களால முடியல. என்ன
முடியலண்ணா.
ஒரு உணவை பற்றி பேச வர்றீங்களா?
நீ பேசாமல இரு பாப்பா, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசாம இரு சரியா?
பசிக்குதுக்கா. பசியை மறைக்கிறதுக்காக தாக்கா ஏதோ அலம்பிக்கிட்டு இருக்கேன். என்னை புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் கொஞ்சம் வைக்கவாக்கா?
கொஞ்சம் பொறுங்க, இதை கொஞ்சம் நல்லா அரைப்போம். பட்டு மாதிரி அரைச்சா நல்ல டேஸ்டா இருக்கு.
பட்டுமா
கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அரைச்சா நல்லா இருக்கு. இங்க பாருங்க, சம தேங்காய் பூ போட எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல கலரா?
எல்லாம் கிரைண்டரில் அரைச்சி சாப்பிட்ருப்பீங்க. அம்மியில் அரைச்சி சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ அம்மியெல்லாம் மருவி போயிடுச்சு.
ஓ,
நிறைய பேரை விட்டு அம்மியே இருக்காது.
கிரைண்டரில் அரைக்கிறத விட அம்மியில் அரைச்சி சாப்பிடும்போது ஒரு
ஈஸி வேலை தானே. வேலைக்கு போக கேட்டாக்கண்டு நாலு செத்தலையும் போட்டு ஒரு தேங்காய் பூவையும் போட்டு வெங்காயத்தையும் போட்டு அடிச்சாச்சு. சாப்பாடு ரெடி.
இதில் ஒரு எப்படி சொல்கிறதாக்கா, அரைக்கும் போதே நமக்கு சாப்பிடணும்னு தோணும், ஒரு வெயிட் பண்ணும். அதோடு சாப்பிடும்போது ஒரு சுவை ஒன்று வரும். அதுதான் பிரமாதம்.
அதுதான்
என்ன வேணா அரைக்க வாக்க.
தேவையில்லை. கடைசியா சொல்லுவேன், நான் கை வச்சதால தான் சம்பல் டேஸ்ட்டாக வந்துச்சுட்டு.
தேசி புளி போடுறதா?
ஓ போடலாம், புளி போடலாம்.
தேசி புளி போடலாம், தலை தக்காளி போடலாம்.
ஓ செந்தூரன் தேசிக்காய் பிடுங்கிட்டு வா, மரங்கள்ல தேசிக்காய் இருக்கு.
அக்கா கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் துருவலை போட்டு அரைச்சிக்கிட்டே வராங்க. சம்பளம் அழகாக மிருதுவாக அரைப்பட்டு வருது. எல்லாம் பாருங்க பாருங்க பாருங்க.
பார்த்துட்டு வாய் ஊறுங்க, வாய் ஊறுங்க. என்ன இப்படி தனித்தனியாக சாப்பிட்றீங்களேன்ட்டு கவலைப்படாதீங்க.
நம்மளை திட்டுவாங்க இதை பார்த்துட்டு, அவங்களே த தனியாக சாப்பிட்றவங்கட்டு.
எல்லாரும் வாங்க, நான் ஒரு நாளைக்கு சம்பளம் அரைச்சி பான் தரேன். சம்பளம் அரைச்சி ரொட்டி சுடலாம். இப்போ எங்களுக்கு பசி கூடிட்டு ரொட்டி சுடுற அளவுக்கு பொறுமை இல்லை.
அக்கா அந்த அம்மி, ஓ எங்கள் அக்கா அம்மிலேயே வகை வகையான சம்பல் அரைச்சி தருவாங்க.
அதனால சம்பல் சம்பல் சம்பல்.
என்னென்ன சம்பல் அரைப்பீங்க?
நிறைய பேர் இதில் சம்பளம் சோறும் சாப்பிட்டு வளர்ந்தாக்கள் பார்த்து கொண்டிருப்பாங்க.
அப்போ நீங்கள் மட்டும் என்ன சம்பளம் சோறு சாப்பிட்டது இல்லையா?
சம்பளம் சோறும் சாப்பிட நல்லா இருக்கும். சம்பளம் சோறும் நெத்தலி
சம்பலும் ரொட்டியும் பிளேன் டீயும் சூப்பராக இருக்கும்.
ம் உண்மையாக நல்லா இருக்கும். சம்பல், சோறு, நெத்திலி, பருப்பு சொல்லும் போதே வாய் ஊறுதே.
ரொட்டி ம் பிளேன் டீ. ஐயோ
இதுல இதுல மட்டும் ச- சம்பளம் அடிக்கிறது இருக்குல்ல, பச்சை மிளகாயில மட்டும் அரைப்பாங்க அப்படி, அதையும் சொல்லுங்க.
ம்
அதான் இப்போ முதல் கஜன் கேட்டேன், நீங்கள் விதம் வேணா விதம் விதமாக சம்பல் அரைப்பீங்கன்ட்டு. தனி பச்சை மிளகால சம்பல் அரைக்கலாம்.
மூட்டை மிளகா அதுதான் அல்டிமேட் டேஸ்ட்டு.
மற்றது இந்த மூட்டை மிளகான்னு சொல்லி குண்டா இருக்கும், அது அதை அரைச்சா கையெல்லாம் எரியும், ஆனால் அது டேஸ்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்.
ஆனால் சுவையாக இருக்கும்.
இப்போ இந்த செத்தலோடையே அந்த குண்டு கொச்சிக்கால ரெண்டு வச்சு அரைக்கலாம்.
அது ஓ அக்கா தேசிக்கா வந்துட்டு பாவம் நீங்க.
சம்பல் புலப்பாகுது.
அக்கா சம்பல் முக்கியம், இல்லைன்னா செந்துரன் நான் கொதித்து விடுவார்.
அப்ப நான் முக்கியம் இல்லை.
ஏற்கனவே சாரை போட்டு பார்த்துக்கிட்டே இருக்க.
We are waiting for the sambal, sambal, sambal.
கத்தி
வாயும் சேர்ந்து விட்டுது கஜண்ட.
ஆ இப்போ எடுத்தாச்சு. இப்போ இதில் இருக்கும் விதைகளை அகற்றுவோம். இப்போ பாருங்க, நாப்பிலிறதுல ஒரு விதை கூட இருக்காது.
கஜன் அண்ணா தேசிக்கா அளவா தான் புளியோணும்.
காயை வெட்டிட்டே ஒரு தடவை மட்டும்.
நான் கஷ்டப்பட அரைச்சேன் நான் சாப்பிட்றதுக்கண்டு.
இன்னைக்கு ஏன் அவங்க ஸ்கோர் பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு எனக்கு ஒரு வேலை தானே, சம்பளம் அரைக்க தெரியாதுன்னு, அதனால. இல்லைன்னா மற்ற வேலையெல்லாம் நான் தான் செய்வேன், எல்லாத்துக்கும் தெரியும்.
என்னத்தை செஞ்சு கிழிச்சிங்கன்னு சொல்லுங்களேன்.
அக்கா அவ்வளோ வேலையும் நான் தான் செஞ்சிருக்கேன்க்கா சமைக்கிற வீடியோவில். உங்களை சாப்பிட மட்டுமே தான்க்கா வச்சு அழகு பார்த்துருக்கேன்.
உச்சோ
சமோ
கத்தரிக்காய் வீடியோ ஒருக்கா போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரியும் அவர் என்ன வேலை செய்தாரு.
கத்திரிக்காய் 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 வீடியோவில் அதிக வெயில்.
போவாரு வருவாரு. ஆ
சமோசாக்கு பக்கிங் உடைக்கிறது.
செந்தூர
ஆஹா,
உனக்கு என்ன வேலை? தேசிக்காய் வெட்டுறது, சமோசா பேக்கிங் குடிக்கிறது, வேற என்ன?
வெங்காயம் வெட்டுறது.
ஆ.
நீங்க கொடுக்குற இருபது கிலோ வெங்காயத்தை அரை வரல வெட்டுற இல்ல.
அது மட்டும்தான் அது மட்டும்தான் எங்க வீடியோல வீடியோஸ் இருக்கிறது.
ஓ, அந்த எல்லாரும் சேர்ந்து கடக்கு என்ன குளத்துல சமைச்சதுல நீ மரக்கறி வெட்டி தந்ததான் பெரிய வேலை.
ம், அது அந்த மரக்கறி எடுத்து பாருங்க, எவ்வளவு கலர்ஃபுல்லா அழகா வெட்டி தந்திருக்கேன்.
நீ இல்லாடி கேட்டா நாங்களும் அப்படிதான் வெட்டி இருப்போம்.
அடுப்பெரிச்சிருக்கேன். ம்
அடுப்பெரிச்சா நான்
அப்போ பொய்ய சட்டியில தண்ணியை ஊற்றி அரிசியை போட்டு வந்துருவாரு. மிச்ச வேலையை நான் தான் செய்யணும்.
அடி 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 எங்க எங்க
உட்காந்து பிரசிடென்ட்ஸ் மாதிரி ரெண்டு பேரும் ஆத்தங்கரையில போர்டை போட்டு உட்காந்து பேசுவாங்க.
உப்பு புளியெல்லாம் காணுமா?
இங்கு கையொன்று வருகிறது.
கஜன் போயிட்டு பான் எடுத்து வெட்டு. ஓடு ஓடு ஓடு, பசிக்கு எல்லாருக்கும். என்ன என்ன
எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா பான் வெட்டுறது? செஞ்சு பாருங்க.
பாத்தீங்களா எங்கட வீட்டை எவ்வளோ பூக்காண்டி இருக்குண்டு.
ஏய், உக்கா வெட்டுறதுக்கு ஸ்டாண்ட் இல்லை. எடுத்தோன்னே டே டேண்டா நானே நான் மேசையா?
இப்படி அப்படி இருந்து சாப்பிட்டா தான் டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு மேசையெல்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணி தந்தா அது சாப்பாடு இல்லை.
இந்த இவர் தான், இந்த மன்னர் பரம்பரை தான் பிரச்சனையை போடுறாரு. பெரிய அமெரிக்கன் ரஷ்ய புத்தின் மேசையில தான் சாப்பிடுவாரு, பானே ஸ்பூன்ல தான் சாப்பிடுவாரு.
மன்னர் பரம்பரை மன்னர் பரம்பரை தானே.
இப்படி எடுத்து சம்பளோட எடுத்து ம் சம்பல் சூப்பர், பானும் சூப்பர், சம்பளோட பானும் வேற லெவல். எல்லாம் சாப்பிட்டு பாருங்க. செஞ்சுட்டானா வாங்க.
நான் சாப்பிட்டேன்.
இப்படியே சம்பல்ல எடுத்து
அது சரி, நல்லா இருக்கு.
மே நல்லா இருக்கா? சூப்பரா.
நம்ம மிக்சியில் அரைச்சி சாப்பிட்றத விட அம்மியில் அரைச்சி சாப்பிட்றது இன்னும் நல்லா இருக்கு.
பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் காணொலிக்கு வராததுக்கான அவருக்கு பசி. எப்ப சம்பளம் கையில தருவீங்கன்ட்டு கடைசியா வீடியோக்கு வரான். இன்றைய காணொலி என்னன்னு பாத்தீங்கன்னா அரைச்ச சம்பளம் பானம் தான். அதிகாலையில இருந்து எல்லாருமே காய்ச்சி கொண்டு வந்து என்னடா சாப்பாடு செய்ய மாட்டேன். சரி பான் வாங்கி சம்பளம் அடிச்சு சாப்பிடுவோம். உண்மையாவே நல்ல டேஸ்டா இருக்கு.
அது சாதாரண சம்பல் இல்ல, அம்மியில அரைத்த சுவையான சம்பல்.
இன்னும் நான் சாப்பிடல. சரி இன்னும் நான் சாப்பிடல, இனிதான் போய் சாப்பிடுவானா. சாப்பிட்ட பார்த்து எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி அரைக்கிறேன்னா முதல்ல நல்லா செத்தல் மிளகா வறுத்துட்டு அதுக்கு பிறகு உப்பும் வச்சு அரைச்சிட்டு பிறகு வெங்காயம் உள்ளி கருவேப்பிலை எல்லாம் வச்சு அரைச்சிட்டு கடைசியா தேங்காய் பூவும் போட்டு அரைச்சிட்டு தேசி புளி அல்லது புளி விடலாம். சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்கும். நல்லா இருந்துச்சு தானே? இது போல இன்னொரு கிராமத்து சமையலோட மீண்டும் சந்திக்கிறோம்.
ம், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பாய்.
பாய்.